இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Chennai Guindy அரசு மருத்துவமனையில் புற்றுநோய் துறை மருத்துவர் பாலாஜியை நபர் ஒருவர் கத்தியால் குத்திவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடியிருக்கிறார். இதையடுத்து அவரை மீட்டு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் தற்போது இந்த கத்தி குத்திற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி கண்டனம் தெரிவித்திருக்கிறார். மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், வணக்கம், விவரங்கள்.
வணக்கம். சென்னை Guindy அரசு மருத்துவமனையில் பணியாற்றிக் கொண்டிருந்த புற்றுநோய் மருத்துவர் பாலாஜியை மர்ம நபர்கள் பட்டப்பகலில் கத்தியால் குத்தியிருக்கக்கூடிய சம்பவம் அதிர்ச்சி அளிப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தன்னுடைய சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருக்கிறார். இது தொடர்பாக பதிவிட்டிருக்கக்கூடிய அவர், ஏற்கனவே கடந்த நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி திருச்சி இஎஸ்ஐ மருத்துவமனையில் அரசு மருத்துவர் முத்தி கார்த்திகேயனை ஆறு பேர் கொண்ட குழு தாக்கியதாக செய்தி வந்திருப்பதையும் சுட்டிக்காட்டி அவர் இந்த கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். அரசு மருத்துவமனையில் அரசு மருத்துவருக்கு கூட பாதுகாப்பு இல்லை என்பது இந்த திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு எவ்வாறு இருக்கிறது என்பதை பட்டவர்த்தனமாக காட்டுவதாகவும் எடப்பாடி கே பழனிசாமி விமர்சனம் செய்திருக்கிறார். கொடுங்குற்றங்களை கூட எந்த இடத்திலும் துளியும் அச்சமின்றி குற்றவாளிகள் செய்யலாம் என்ற அளவிற்கு சட்டம் ஒழுங்கை சீர்கெடுத்திருக்கக்கூடிய ஸ்டாலினின் திமுக அரசுக்கு எனது கடும் கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டிருப்பதாகவும் அந்த சமூக வலைதள பதிவில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். கத்திக்குத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மருத்துவர் பாலாஜிக்கு உரிய மருத்துவ சிகிச்சை அளிக்கவும், அவரை தாக்கியவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கவும், தன்னுடைய ஆட்சியின் எல்லா தவறுகளையும் ஏதேனும் மாய விளம்பர பிம்பத்தை கொண்டு மறைத்து விடலாம் என்ற எண்ணத்தை விடுத்து இனியாவது முதல்வர் என்ற முறையில் தனது தலையான பணியான சட்டம் ஒழுங்கை காப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை வலியுறுத்தி எடப்பாடி கே பழனிசாமி இந்த பதிவை பதிவிட்டிருக்கிறார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.